இது வந்து இதுல வந்து 3,50,000 ரூபாய் செலவு பண்ணி இங்க இருக்கிற இந்த ரசிகர்கள் மட்டுமே இந்த காசு செலவு பண்ணி இந்த வீடு கட்டிருக்காங்க. அதாவது தளபதி இப்பதான் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதாவது விஜய். ஆனா அவரு தான் இதுக்கு செலவு பண்ணிருக்கணும், அவரு தான் மேலிடத்துல இருந்து இதுக்கு ஃபண்டு கொடுத்துருக்கணும். இலவச வீடுன்னும் போது நீங்க வந்து ரசிகர்களே காசு வாங்கி வீடு கட்டி கொடுக்குறது எதுக்கு அந்த பேர் வைக்கணும்? அப்ப ரசிகர் தளபதி ரசிகர் மன்ற இலவச வீடு அப்படி தானே சொல்லியிருக்கணும். நீங்க ஏன் விஜய் பேர் வச்சிருக்கீங்க?
தளபதி பணம் கொடுக்குறாரா இல்லையான்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? சொல்லு, தெரியுமா?
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரீசெண்டாக ஒரு விஷயம் ஒன்று நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பயங்கரமாக ட்ரெண்டிங், சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங். நம்ம அகில இந்திய பொதுச் செயலாளர் ஆனந்த் சாரோட ஒரு வீடியோ கிளிப்பிங், அதாவது ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருந்தாரு. ஸோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தர் கேட்பார், இப்போ வீடு கட்டி கொடுத்தாங்க ரீசெண்டாக திருவள்ளூர் மாவட்டத்தில் தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம் மூலமாக பார்த்தீங்கன்னா பல இடத்துல கோயம்புத்தூர்லேயும் கட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி திருவள்ளூரில் இதுக்கு முன்னாடி கும்மிடிப்பூண்டின்ற ஒரு தொகுதியில் கட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு போன வாரம் தான் நினைக்கிறேன். ஸோ போன வாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு ரெண்டு ஃபேமிலிக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அரிசி, பருப்பு, ஸ்டவ்வு, ஃபேனு, என்னென்ன அடிப்படையாக ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஃபோட்டோஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது முடிஞ்ச உடனே அதை இனாக்ரேஷன் பண்ணார் நம்ம பொதுச் செயலாளர் தான் பார்த்தீங்கன்னா, கழக பொதுச் செயலாளர். அந்த வீடை இனாக்ரேட் பண்ணி அந்த ஃபேமிலி கூட நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வெளியே வரும்போது நியூஸ் சேனல்ஸ் நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் வந்து நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. இந்த மாதிரி மாநாடு எப்போ, ஸோ கோட்டு படத்தோட அப்டேட்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கும்போது ஒரு நபர் மட்டும் கேட்குறாரு, இந்த வீடு கட்டினீங்களா ஓகே, ஸோ இது வந்து ரசிகர்கள் பணத்தில் தானே பண்ணீங்க, நடிகர் விஜய் இதில் ஏதாவது காசு போட்டிருக்காரா, அப்போது விஜய் ரசிகர் விலையில்லா வீடு வழங்கும் திட்டம் தானே போடணும், நீங்கள் எப்படி விஜய் பேரை யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருப்பாங்க. இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க, பேசிக்காக பார்த்துருப்பீங்க. அப்போ எங்கள் பொதுச்செயலாளர் எப்போவுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீடியா முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கிறவர் தான் எங்கள் ஆனந்த் சார். ஸோ எந்த கேள்வி கேட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் தளபதி ஒரு வார்த்தை சொல்லாமல் அதை சொல்ல மாட்டார். எதுவாக இருந்தாலும் மாநாடு டேட் என்ன அது தலைவர் சொல்லுவார். அரசியல் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் அதுவும் தளபதி விஜயகாந்த் தான் சொல்லுவார். ஆனால் அவர் சொல்லாமல் ஒரு வார்த்தை கூட அவர் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச, நான் பல வருஷமாக அவர் கூட ட்ராவல் பண்ணுறேன், விஜய் அண்ணா என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் பேசுவார். அதுக்கு தவிர நாங்களும் அதே மாதிரி தான், ஒரு விஷயமும் நாங்கள் வெளியே பேசுறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கேள்வி கேட்டோன்னா முதல் தடவை எனக்கு தெரிஞ்சு அவரோட ரியாக்ஷன் மாறிடுச்சு. ஸோ அவர் கேட்ட கேள்வி ஒன்று இருக்குது மீடியாவை பார்த்து, இந்த வீடு வழங்கும் திட்டத்தில் தளபதி காசு கொடுத்தாரா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா கேட்டு பார்த்து முடிச்சுட்டு ஒரு சிரிப்போடு ஒன்று கிளம்புவார். ஸோ இதை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஆனால் இது வரைக்கும் பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா மீடியா முன்னாடி அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு தளபதியை பற்றி ஒருத்தர் சொன்னோன்னா அவருக்கு வந்து அந்த கோபம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
அது முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் நம்ம கட்சியில் இல்லாத நிறைய பேர் போஸ்ட் போட்டாங்க. அது என்ன போட்டிருந்தாங்கன்னா, இப்போது கேளம்பாக்கத்தில் வந்த பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், ஸோ இதுக்கு முன்னாடி வந்த காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் யார் சிஎம்மாக இருந்தாங்களோ அவங்க பேரில் தான் வந்திருக்கு. எக்ஸாம்பிள் அம்மா உணவகம். ஸோ இதில் அந்த அம்மா உணவகத்தில் அவங்க அந்த பார்ட்டி யாருமே அந்த காசு போட்டு அந்த உணவகத்தை கொண்டு வரல, மக்களோட வரி பணத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த உணவகம் ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு திட்டமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கொண்டு வர எல்லா திட்டமும் மக்களோட வரி பணத்துலேருந்து வர விஷயங்கள் தான். இந்த மாதிரி ஏகப்பட்டது நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், லைனாக சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி இருக்கும்போது நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இப்போ தான் ஒரு கட்சி உருவாயிருக்கு. இதுக்கு முன்னாடி மக்கள் இயக்கமாக இருந்து பல நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. விலையில்லா விருந்தகம், ரொட்டிப்பால் திட்டம், அதே மாதிரி பிளட்டுக்காக ஆப், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ எங்கள் தலைவர் மேலே நாங்கள் வச்சிருக்கிற ஒரு அன்பு, எங்கள் அண்ணனாக நினச்சி அவர் பேரில் நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். ஸோ அது வந்து நாங்கள் எந்த மக்கள் பணத்திலையோ இல்லை இந்த வரி பணத்திலையோ எடுத்து பண்ணல, எங்கள் சொந்த உழைப்பில் எங்களுக்கு வர வருமானத்தில். அது தளபதியே சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து உங்களோட காசை வந்து நீங்கள் வீண் செலவு பண்ணாதீங்க, உங்களால் முடிஞ்சால் 1% 2% முடிஞ்சால் மக்களுக்கு செலவு பண்ணுங்கள் அப்படி தான் சொல்லியிருக்காரு. அது எங்கள் அண்ணன் பேரில் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீலாக இருக்குது. ஸோ இப்போ ஏன் தனிப்பட்ட முறையில் என் பேரில் ஏதாவது ஒரு ஈவெண்ட் பண்ணால் அது இங்கே சுற்றி இருக்கவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், எங்கள் அண்ணன் பேரில் பண்ணால் தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சர்ச்சைகள் உண்டாயிடுச்சு. இந்த கேள்வியை வந்து இதுக்கு முன்னாடி யார்கிட்டனா கேட்க முடியுமா? இதே தமிழ்நாட்டு சிஎம் கிட்ட கேட்க முடியுமா? இல்லை எக்ஸ் சிஎம் கிட்ட, இதுக்கு முன்னாடி இருந்த சிஎம் கிட்ட கேட்க முடியுமா? முடியாது. இது ஒரு வாட்டி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட பார்த்தேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் கேட்டாராம், நீங்கள் ஜெயலலிதா அம்மா கிட்ட இந்த கேள்வி கேட்பீங்களா? முடியாது அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் இந்த நேரத்தில். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அண்ணா நகரில் 2 வீடு எரிஞ்சுது. ஸோ இந்த விஷயம்லாம் யாருக்குமே தெரியாது. இப்போ நான் இதை ஏன் சொல்கிறேன், இதை ஏன் இப்போ நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த விஷயத்த சொன்னால் தான் கன்வே ஆக முடியும். இதை மறைச்சி வச்சு சொல்ல, நான் தளபதியை பொறுத்த வரைக்கும் எதுவுமே சொல்லாத தான் சொல்லுவார். நம்ம சொல்கிறதுக்கு காரணம் என்ன, சில பேருக்கு தெரியட்டும். வீடு எரிஞ்சோடனே இந்த மாதிரி நம்ம ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம கழக பொதுச் செயலாளருக்கு அண்ணா நகர் பகுதி தலைவர் அவர் அனுப்பிச்சார், இந்த மாதிரி 2 வீடு எரிஞ்சிருக்கு, டேமேஜ் ஆயிருக்கு, குடிசை வீடுன்னொன்னே இமீடியட்டாக பூந்தமல்லியில் இருக்கிற EVP film சிட்டியில் அப்போ ஷூட்டிங்கில் இருந்தார், வர சொல்லி அவர் கையாலே பணமும் கொடுத்து அதை விசாரித்து அவருக்கு தேவையான அனைத்து பொருளும் கொடுத்தாங்க. ஒரு ஃபோட்டோ வெளியே வந்துச்சா? இது தளபதி விஜய் தான் பண்ணார். ஸோ இது எல்லாம் யாருக்குமே தெரியாது. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பல மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம் போயிட்டுருக்கு, பல டிஸ்ட்ரிக்டில் போயிட்டுருக்குது. தஞ்சாவூராக இருக்கட்டும், சென்னையில் வட சென்னையில் போயிட்டுருக்குது, வேலூரில் போயிட்டுருக்குது, சேலமில் பல டிஸ்ட்ரிக்டில் போயிட்டுருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட காசு வாங்காமல், இப்போ எல்லா உணவகத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நடத்துகிற உணவகம்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபாக்கு 2 ரூபாக்கெல்லாம் வந்து பொருள் கிடைக்குது. ஆனால் விலையில்லா விருந்தகத்தில் டெய்லி காலைல பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. அது நம்ம சேனலில் நிறைய வாட்டி போட்டிருக்கோம். ஸ்கூல் போகிற பிள்ளைங்கள்லாம் டிஃபன் பாக்ஸில் இட்லி வாங்கிட்டு போகிறாங்க, பொங்கல் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ரோடு வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் டெய்லி சாப்பிட்டுட்டு போகிறாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 வருஷம் தாண்டி போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். நிறைய மாவட்டத்தில் 1000 நாள்லாம் தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ பேப்பர்லலாம் பார்த்துட்ருப்பீங்க, நியூஸில். அதெல்லாம் பெருசாக யாருமே ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது. ஸோ இது ஒரு வருஷம் முடிச்சோன்னா தளபதி விஜய் அண்ணா அந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு சந்திச்சார், எப்படி போயிட்டுருக்கு, விலையில்லா விருந்தகம் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ அந்த நிர்வாகிங்கிட்ட நான் பேசினேன். ஸோ நீங்கள் பார்க்கும்போது விஜய் என்ன சொல்லுவாருன்னு, என்ன பேசினார் இதை பற்றி, நீங்கள் இத்தனை வருஷமாக சாப்பாடு போடுறீங்களே, ஆனால் ஒரு நாள் அன்னதானம் பண்ணுறதே பெரிய விஷயம், டெய்லி மக்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு போடுறீங்க. ஸோ விஜய் அண்ணன் என்ன சொன்னார் இதை பற்றி கேட்கும்போது, அவர் மாவட்ட தலைவர் சொன்ன விஷயம் தான் என் காதுக்கு வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே என்ட்ராவாங்க அவங்க நிர்வாகிகள்லாம் உள்ளே விஜய் அண்ணனை பார்க்க போகும்போது உட்கார வைக்கும்போது டேபிள் மேலே பார்த்தீங்கன்னா செக்கு வச்சுருக்காரு. அதாவது விஜய் அண்ணன் பேரில் செக்கு எழுதி விலையில்லா விருந்தத்துக்கு செக்கு வச்சுருக்காரு. ஸோ ஒரு மாவட்ட தலைவர்கிட்ட செக்கு கொடுத்துட்டு சொல்கிறாரு, ஒரு நாள் கூட விலையில்லா விருந்தகத்தோட அடுப்பு அணையக்கூடாது, மக்கள் எல்லாருக்குமே சாப்பாடு, கஷ்டப்பட்டு வர எல்லாருக்குமே சாப்பாடு செய்யணும், அதை நிறுத்தாமல் பார்த்துக்கணும்னு சொல்லி அந்த செக்கை கொடுக்குறாராம். ஸோ அந்த மாவட்ட தலைவர் சொன்ன ஒரு பதில் வியப்பாக இருந்தது. ஸோ அதுதான் எங்கள் அண்ணனோட வளர்ப்புன்னு சொல்லலாம். அந்த செக்கை அப்படியே நவுத்தி விஜய் அண்ணன் கிட்ட வச்சுட்டு சொன்னாராம், ஆனால் நாங்களே பண்ணிக்கிறோண்ணே, இப்போ நீங்கள் காசு கொடுத்து பண்ணால் அது வந்து எங்களுக்கு பொறுப்பு இருக்காது. ஸோ நீங்கள் உங்கள் பணத்தில் வாங்க, நாங்கள் பண்ணும்போது அதோட உழைப்பு என்னன்னு எங்களுக்கு தெரியாது. இது நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எங்களோட பிறந்த நாள், எங்கள் அம்மாவோட பிறந்த நாள், இந்த மாதிரி ஒவ்வொரு பிறந்த நாளைக்கு உங்கள் பேரில் பண்ணுறதுல எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த உழைப்பு என்னன்னு தெரியும். நாளைக்கு இது சொல்கிறது அரசியல் கட்சி ஆகிறதுக்கு முன்னாடி பேசுகிறேன், நாளைக்கு நம்ம மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணனாலும் சரி, எது பண்ணாலும் சரி, எங்கள் ஏரியாவில் நான் பண்ண மாதிரி இருக்கணும் உங்கள் பேரில். ஸோ அந்த விதத்தில் என்ன எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருங்க, நான் பார்த்துக்குறோம். இந்த மாதிரி எல்லா மாவட்ட தலைவரும் சொல்லியிருக்காங்க. யார் சொல்லுவா? எந்த ரசிகர் மன்றத்தில், எந்த இயக்கத்தில், இல்லை கட்சியே வச்சுக்குவோம். ஒரு கட்சியில் இப்போ நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம விருப்பப்பட்டு ஒரு உணவகம் திறக்கிறோன்னா, நம்மளாக பண்ணுறோன்னா, கட்சியிலேருந்து ஒரு நிதி வாங்காமல் எவனாச்சும் பண்ணுவானா? நம்ம எங்கள் இயக்கத்தில், எங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் நடக்கிற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவங்க சொந்த காசை போட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜய் நான் காசு கொடுத்தும் அவங்க எடுக்காமல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு பொறுப்பில் ஒவ்வொரு மாவட்டத்தில் அந்த தலைவர்கள் பண்ணுறாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக அந்த ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டார். ஸோ கொஞ்சமாச்சும் யோசிச்சிருக்கணும். வீடு கட்டி கொடுக்குறதுன்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. உங்களுக்கு தெரியுமா, விஜய் அண்ணனுக்கும் அவங்க நிர்வாகிங்க, அதாவது எங்களை மாதிரி நிர்வாகிங்க கிட்ட அவர் என்ன பேசுகிறாருன்னு யாருன்னா தெரியுமா? நிறைய விஷயங்கள் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவார். நிறைய திருமணங்கள் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அவர் கையில் தாலி எடுத்து கொடுத்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடந்திருக்கு. சில விஷயங்கள் வெளியே வருது, சில விஷயங்கள் வெளியே வர மாட்டேங்குது, வேணான்னு சொல்கிறாரு. ஓசூரில் ஸ்கூல் இருக்குது தெரியுமா? இலவச பள்ளிக்கூடம் இருக்குது தளபதி விஜய் அண்ணன் பேரில், யாருக்குன்னா தெரியுமா? இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது இந்த ரீசெண்டாக இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கே கோபம் வந்துச்சு. ஆனால் நம்மளும் மீடியா ஃபீல்டில் இருக்கிறோம், ப்ரெஸ்ஸில் இருக்கிறோம். ஸோ எப்படி கேட்க தோணுது? ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கும்போது அதை நெகட்டிவாக கொண்டு வரத்துக்கு என்ன என்ன திணிக்கலான்னு பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் அதிசயமாக இருந்ததுன்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த கொரோனா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸோட அக்கௌண்ட்டுக்கு பணம் போட்டிருக்காரு. ஸோ அது விஜய் இது வரைக்கும் வெளியே சொன்னதே கிடையாது. அது எப்படி வெளியே வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பணம் போட்ட ரசிகர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து போட்டார். இங்கே மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, கேரளாவில் இருக்கிறவங்களுக்கு, கர்நாடகாவில் இருக்கிறவங்களுக்கு அவருக்கு என்ன அவசியமாக சொல்லுங்க பார்ப்போம். நம்ம ரசிகர்களை யாருமே கஷ்டப்படக்கூடாது லாக்டவுன் டைம்லன்னு சொல்லி அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எல்லாருக்குமே அவர் சொந்த அக்கௌண்ட்லேருந்து பணம் போட்டு விட்டவர் விஜய் அண்ணன். ஸோ ஒரு விஷயம் சொல்லும்போது யோசிக்கணும், நம்மளால் பண்ண முடியல. ஒருத்தர் வீடு கட்டி கொடுத்துருக்காரு, வீடு கட்டி கொடுக்குறதுனா சாதாரணமான விஷயமே கிடையாது. பண்ணி கொடுத்துருக்காருன்னா அதை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ விஜயண்ணன் பேரில் நாங்கள் பண்ணுறதுல எங்களுக்கு ப்ரௌடாக இருக்குது. நிறைய விஷயங்கள் எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ரொட்டிப்பால் திட்டம் விஜயானந்த் சொல்லி தான் நாங்கள் இங்கே பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் கழக பொதுச் செயலாளர் சொன்னார் ரொட்டிப்பால் திட்டம் பண்ணுங்கன்னு. நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட 52 வாரம், ஒரு வருஷம் பண்ணோம். கிட்டத்தட்ட நான் இப்போ வெளியே இறங்கி போனால் எனக்கு ஒரு வேளை சாப்பாடு எல்லார் வீட்லையும் நான் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மாதிரி ரொட்டி, பால், முட்டை எல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமான விஷயந்தான். அவ்வளோ பெரிய எக்ஸ்பென்ஸ் கிடையாது. 150 குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா மிஞ்சி போனால் 2500 ரூபா 3000 ரூபாவில் முடிஞ்சிடும் ஒரு வாரம். ஸோ அந்த விஷயத்துக்கு பார்த்திங்கன்னா எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லி நாங்கள் பண்ணோம். விஜய் நம்ம பண்ண சொல்லியிருக்காருன்னு சொன்ன உடனே நாங்கள் பண்ண உடனே அந்த அளவுக்கு ஒரு மரியாதை வந்தது, அந்த அளவுக்கு ஒரு பொறுப்பு வந்துச்சு. அந்த குழந்தைங்களோட இருக்கிற கான்வர்சேஷனாக இருக்கட்டும். ஸோ இது ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக சொல்ல காரணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், அரசாங்கம் இல்லாமலே நாங்கள் எங்கள் அண்ணன் எல்லாருமே சேர்ந்து மக்களுக்கு நிறைய சேவைகள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ விஜய் அண்ணன் காசு போடுறாரா இல்லையான்றது ரெண்டாவது விஷயம். ஸோ அவர் காசு கொடுத்தாலும் நாங்கள் வாங்க மாட்டோம், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு பொறுப்புணர்வுன்னு இருக்க மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கோம். ஸோ எங்கள் அண்ணன் காசு கொடுத்தாருன்னா இதை விட பயங்கரமாக பண்ணுவோம். இப்போ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறோம். சில விஷயங்கள்லாம் எங்கள் அண்ணனும் பண்ணுறாரு. எங்கள் சில விஷயங்கள் பொதுச் செயலாளர் கூப்பிட்டு இந்த மாதிரி விஷயம் இருக்குது, வீடு எரிஞ்சுதா அவங்களுக்கு தேவையான விஷயம் லட்சக்கணக்கில் பணம் எங்களால் கொடுக்க முடியாது, அது எங்கள் அண்ணன் கொடுத்து நாங்கள் கொடுக்குறோம். கொடுத்தோம்னா அதை என்ன சொல்கிற, வெளியே சொல்லாதேன்னு சொல்கிறார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் தெரியாமல் சில பேர் பிளாக் மார்க்கை வைக்கணும், நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணணும், வியூஸுக்காக நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரே வாரத்தில் முடிச்சு விட்டார் எங்கள் ஆனந்த் சார். தளபதி காசு கொடுக்குறாரு இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் பார்த்தீங்களா சொல்லிட்டு ஒரு சிரிப்போட கிளம்பிட்டார். அதுதான் இது இப்போ இந்த வீடியோவில் நான் அதான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ விஜய் நான் என்னென்ன பண்ணுறேன்னு உங்கள் யாருக்குமே தெரியாது. அது எப்போ தெரியப்படுத்த வேண்டிய நேரத்தில் கரெக்டாக நாங்கள் அதை தெரியப்படுத்துவோம். இன்னும் நிறைய திட்டங்கள் தளபதியை சார்ந்த நிறைய விஷயங்கள் வருது. மாநாடு ஏகப்பட்ட பேர் எப்போ வீடியோ போட்டாலும் கீழே வர கமெண்ட்டு மாநாடு எப்போ பிரதர், எப்போ நடக்கும், செப்டம்பர் மாதம் பேசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சேலம் இல்லை திருச்சி, எங்கள் அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். ஸோ பொதுச் செயலாளர் அதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்ருக்காரு. இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ், தளபதி விஜய் அண்ணனோட தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட் எல்லாம் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோ கிளிப்பிங் பார்த்துருப்பீங்க, ஆனந்த் சார் ப்ரெஸ்ஸோட பேசுகிறது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அந்த தனிநபர் ஒருத்தர் கேட்டார் பார்த்தீங்களா, அந்த கேள்வி, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் கமெண்டில். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.